பிப்ரவரி மாதம் இருபத்தி அஞ்சாவது வருடம், அதாவது ஒன்பது பத்து ஆகியங்களும் நம்மளுடைய சாலையில் ஒரு ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு கொண்டு ஒரு பூஜை நடைபெற உள்ளது. அது எதனால் அது மாதிரி நடைபெற உள்ளது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதனில் அப்படின்னு சொல்லி வள்ளல் பெருமானார் ஒரு பாடல் பாடுறார். அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதனுள். எதை எதை அலங்கரிக்கிறாரு அப்படின்னா, திருச்சபை அப்படிங்கிறது ஆம் பெருமான் என்ன சொல்றாருன்னா, சபை எனது உளமென தான் அமர்ந்தானே, எனது உள்ளம்தான் திருச்சபை. அலங்கரிக்கின்றோம் ஒரு திருச்சபை அப்படின்னா அந்த திருச்சபையை அலங்கரிச்சாதான் இறைவன் வந்து அதுல அமர்வான் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலையில் அவர் அலங்கரிக்கின்றோம் ஓர் திருச்சபை அதனில் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த திருச்சபைக்குள்ள என்ன பண்ணணும்? அமர்ந்து அருள் ஜோதி கொண்டு அடிச்சிறியோமை வலம் வரும் இரவாத வாழ்வில் வைத்திடவே. நாம் எல்லாரும் மரணமில்லா பெருவாழ்வு அப்படிங்கக்கூடிய ஒரு மகோன்னத நிலையை அடையணும்.